Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு தமிழ்லேயே பார்த்திருப்பீங்க. நம்ம இன்னும் பட்ஜெட்டை பத்தி இன்னும் விரிவா வந்து நிறைய விஷயங்கள் அதுல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு அதுல ஏதாவது பெனிஃபிட் இருக்கா, பாதிப்பு இருக்கா, இதெல்லாம் இன்னும் நம்ம பேசலாம்னு சொல்லியிருந்தோம். வேகார்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எல்லாமே வந்துருச்சு.
ம்.
ஸோ இதுல வந்து இந்த இன்டர்செக்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார். அதுல வந்து ப்ராப்பர்ட்டி பிரைஸுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா, இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே விரிவா சொல்லிட்டு வாங்க சார்.
ஓகே, ஸோ நீங்க வந்து இண்டெக்ஸேஷன் ப்ராப்பர்ட்டி பிரைசஸ் பத்தி கேக்குறீங்க, கரெக்டா?
ம்.
ஓகே, ஸோ என்னன்னா முதல்ல வந்து ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கி விற்கிறாருன்னா ஜென்ரலா வந்து 3 வருஷத்துக்கு அப்புறமா தான் அது வந்து லாங் டேர்ம்னு பார்த்தாங்க. ஓகே, ஸோ முதல்ல வந்து இந்த டைம் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்க வந்து கேட்டிருப்பீங்க, நிறைய வாட்டி வந்து ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, என்னன்னா ரேஷனலைசேஷன். ஓகே, ஸோ ரேஷனலைசேஷன்னா எல்லாமே வந்து ஒரு மாதிரியா இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து எய்ம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அதை ரேஷனலைசேஷன் சொல்ல மாட்டேன், நான் வந்து ஸ்டாண்டர்டைசேஷன் சொல்லுவேன். ஸ்டாண்டர்டைசேஷன்னா எல்லா டேக்ஸும் வந்து ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டோட. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து லாங் டேர்ம்னா சில சில அசட்ஸ்க்கு வந்து 12 மந்த்ஸாக இருந்தது இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்ல. ஓகே, சிலதுக்கு வந்து 24 மந்த்ஸாக இருந்தது லாங் டேர்ம் ஆக்கணும்னா, சிலதுக்கு வந்து 36 மந்த்ஸாக இருந்தது, 3 வருஷம். ஓகே, ஸோ ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம். இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஒரு வருஷம், 2 வருஷம் ஆக்கிட்டாங்க லாங் டேர்ம். 3 வருஷம் வந்து அதிகமாக தூக்கிட்டாங்க எல்லாமே. ஓகே, ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து முதல்ல லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ப்ராப்பர்ட்டியில் வந்து நீங்கள் பெனிஃபிட் எடுக்கணும்னா 3 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அது பெனிஃபிட் எடுக்கலாம்னு ரூல்ஸ்ல இருந்தது. ஓகே, ஸோ 3 வருஷத்துக்கு அப்புறமா விற்கும் போது என்னன்னா, ஒரு பொருள் நீங்க வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வைங்களேன், அந்த ப்ராப்பர்ட்டி பத்தி பேசுறேன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க. ஸோ ஒரு சில வருஷத்துக்கு அப்புறமா, ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா லாங் டேர்ம் இருக்கும்போது நீங்க வந்து அதை 120ல விற்கிறீங்க. Example, just an example. Okay, 100 ரூபாயில வாங்குனீங்க, 120 ரூபாயில வித்தீங்க, 3 வருஷம் அதை ஹோல்ட் பண்ணீங்க. ஓகே, ஸோ இப்போ இண்டெக்ஸேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா 3 வருஷத்தோட இன்ஃபிளேஷனை வந்து ஆட் பண்ணுவாங்க காஸ்டிங்ல. ஸோ காஸ்டிங் உங்களது 100 ரூபாய். இப்போ இன்ஃபிளேஷன் வந்து வருஷத்துக்கு 6% வைங்களேன் பணவீக்கம். ஓகே, 6%னா 3 வருஷத்துல வந்து சே 6 6 6 அப்ராக்சிமேட்லி ஒரு 18%. ஓகே, ஸோ 18% வந்து இன்ஃப்ளேஷன். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இன்ஃப்ளேஷனை வந்து அது நான் சொல்றது வந்து எக்ஸாக்டா 18 வராது, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஜஸ்ட் ஃபார் சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றேன் நான். ஸோ என்ன ஆகும், நீங்க 120க்கு வித்திருக்கீங்கன்னா அந்த 2 ரூபாய் லாபம் இருக்குல்ல, that is costing வந்து உங்க 100 ரூபான்னு பார்க்க மாட்டாங்க, 118ன்னு பார்ப்பாங்க. அந்த 2 ரூபாய் லாபத்துல வந்து 20% டேக்ஸ் இருந்தது லாங் டேர்ம். இதுதான் முதல்ல இருக்கிற ஃபார்முலா. ஓகே, இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த 3 வருஷத்தை வந்து ஒன்று 24 மாசம் ஆக்கிட்டாங்க, 2 வருஷம் ஆக்கிட்டாங்க. ஒரு property long term means 2 years, first விஷயம். ரெண்டாவது வந்து இனிமேண்ட் நீங்க வந்து வாங்குற ப்ராப்பர்ட்டி வந்து நீங்க இண்டெக்ஸேஷன் பண்ண முடியாது.
ம்.
இங்கேயும் ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணிட்டாங்க. என்னன்னா 24 மந்த்ஸ்க்கு அப்புறமா இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்ல வந்து லாங் டேர்ம் 12.5% இன்ட்ரெஸ்ட் இது டேக்ஸ் போட்டிருக்காங்க வரி. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஃபிளாட் 12.5 வரும், 20 வராது. ஸோ முதல்ல வந்து இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இருந்தது, அது இப்போ வந்து இருக்காது. ஸோ என்ன அர்த்தம்னா, சரி ஒரு 100 ரூபாயில ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, 3 வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு அது 110ல விற்கிறீங்கன்னா அது 10 ரூபாயில 12.5. ஸோ எவ்வளோ ஆகுது? 112 பாயிண்ட் 1 rupee 25 பைசா. அது வந்து உங்களோட டேக்ஸ் நீங்க வந்து ஃபிளாட்டா கட்டணும். ஓகே, ஸோ இதுதான் புது ரூலு. சரி, நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சோஷியல் மீடியால நான் வந்து பார்த்தேன், காரி காரி துப்பிட்டு இருந்தாங்க, இண்டெக்ஸேஷன் வந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்லி. அது வந்து ஒரு பாதி இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள்கிட்ட இன்னும் இருக்கு. என்னன்னா இண்டெக்ஸேஷன் ஸ்டில் அப்ளைஸ். எந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப்ளை ஆகும்னா 2001க்கு முன்னாடி வாங்கின எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் வந்து இப்போ கூட இண்டெக்ஸேஷன் இருக்க போகுது. ஓகே, ஸோ 2001க்கு முன்னாடி இப்போ நீ ஒருத்தர் வந்து சொல்றாரு, என் தாத்தா வாங்கினார் ப்ராப்பர்ட்டி, அப்பா வாங்கினார், இல்லை நான் வாங்கினேன் 1980ல வாங்கினேன், அதுக்கு வந்து எனக்கு வந்து என்ன 12.5 ஃபிளாட் டேக்ஸ் வருமா? இல்லை, ஃபிளாட் டேக்ஸ் வந்து வராது. எதுக்குன்னா 1980ல வாங்கிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இப்போ கூட கிடைக்கும். ஓகே, ஸோ சில பேருக்கு வந்து இது 2001க்கு முன்னாடி வாங்கின ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து பாதிக்காது, அது ஒன்று. ரெண்டாவது 2001க்கு அப்புறம் வாங்கின ப்ராப்பர்ட்டி வந்து நீங்க வந்து அவ்வளோ பெருசா வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் ஹையா தான் இருக்கு, கரெக்டா? ஸோ அதனால நீங்க வந்து இண்டெக்ஸேஷன் எடுக்கலன்னா கூட இது 12.5% ஃபிளாட்டா பார்த்தீங்கன்னா, இப்போ இங்க வந்து ஒரே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை என்னன்னா, ப்ராப்பர்ட்டினா லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில லொக்கேஷன்ல ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிரும், சில லொக்கேஷன்ல ரொம்ப ஸ்லோ ஆயிரும். ஸோ நான் வந்து 2001க்கு அப்புறமா ரொம்ப ஏறிச்சின்னு சொன்னா ஆர் ஏறலன்னு சொன்னா அது வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு வந்து டிபெண்ட் ஆகும். ஸோ சில பேருக்கு வந்து நல்லா ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க, சில பேர் வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டில வந்து ரொம்ப பெருசா வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா what ever என்ன ப்ராஃபிட் இருக்கோ அதுல வந்து ஃபிளாட்டா 12.5% வந்து டேக்ஸ் வரும். இதுதான் வந்து புது ரூல்.
ம்.
ஓகே, ஸோ புரிஞ்சுதா? ஸோ சில பேருக்கு வந்து பாதிக்கும், சில பேருக்கு பாதிக்காது. சில பேருக்கு வந்து பாதிக்கும்னு நினைச்சிட்டு கூட நீங்க வந்து 12.5% கால்குலேட் பண்ணும்போது மேபி டேக்ஸ் வந்து கம்மியாக தான் வரும். அந்த பாசிபிலிட்டியும் இப்போ வந்து இருக்கு. எதுக்குன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி அவ்வளோவா ஏறி இருக்காது. 1980ல வந்து ஒரு ஃபிளாட் வந்து நீங்க 5 லட்சத்துக்கு வாங்கி இன்னைக்கு 1 கோடிக்கு விற்கலாம். ஆனா 2001ல வந்து அதே ஃபிளாட் வந்து நீங்க மேபி ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு விற்றீங்கன்னா அவ்வளோ பெருசா லாபம் வந்து வராது, அவ்வளோ பெருசா வரி வராது. ஸோ நான் என்ன சொல்லணும்னா, வரி பத்தி நீங்க வந்து ரொம்ப இங்க வந்து வரி பண்ணக்கூடாது. ஆனா சில பேருக்கு வந்து பாதிக்கும், சில பேருக்கு பாதிக்காது. இதுதான் எப்பயுமே வந்து பட்ஜெட்னா ஒரு கையில கொடுக்கறது, ஒரு கையில வாங்குறது. ஒரு டெபிட் இருந்தா ஒரு கிரெடிட் இருந்து தான் ஆகணும்.
ம்.
ஒரு கையில காசு கொடுத்தா இன்னொரு கையில காசு வாங்கி தான் ஆகணும், கரெக்டா?
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு balancing act. So some people get affected, some people இதுல வந்து பெனிஃபிட் கூட ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. So இப்போ இதனால வந்து பெரிய பாதிப்பு அப்படின்றது இல்லை இந்த போட்ட இந்த டாக்ஸ்னால.
அதான் பெரிய பாதிப்பு இல்ல, அதான் சொல்றேன், சில பேருக்கு பாதிக்கும் மேடம், சில பேருக்கு பாதிக்காது.
ம் ம் ஓகே
ஆனா பெருசா ரொம்ப பெருசா லாஸ் பண்ணிட்டு போறீங்க இதனால அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷனும் இல்லை. எவனும் வந்து எனக்கு வந்து டாக்ஸ் முதல்ல சிஸ்டம்ல இருந்த டாக்ஸ் வந்து வெறும் 1 lakh தான், இப்போ வந்து எனக்கு 1 கோடி டாக்ஸ் வருது, அந்த மாதிரி தான் கண்டிப்பா வராது சுச்சுவேஷன்.
Okay sir. So இப்போ வந்து இந்த டாக்ஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் போட்டிருக்கிறது அப்படின்றது யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும், இல்லை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத சார் தெளிவாக சொல்லிட்டாரு.
ம்
Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.